Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் sambar sadam எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி செஞ்சுருக்கிற sambar sadam பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் பாட் recipe, குக்கரில் ஒரு ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த recipe பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக பேச்சுலர்ஸ், காலையில் அவசர அவசரமாக சமையல் செய்கிறவங்க, புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு ஈஸியான ரெசிபின்னு கூட சொல்லலாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இன்னொரு வெரைட்டி சாம்பார் சாதமும் போட்டிருக்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா மசாலா சாமான்கள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வறுத்து பொடிச்சு செய்கிற மாதிரி போட்டிருக்கிறேன். அதுவும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி கல்யாண வீட்டு sambar, சிம்பிள் sambar எப்படி செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த sambar sadam எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ sambar sadam செய்யறதுக்கு நான் எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கிறேன். sambar sadam சீரக சம்பா அரிசியில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல சுவையாக இருக்கும். இல்லாத பட்சத்தில் நீங்கள் பச்சரிசிலையோ புழுங்கல் அரிசிலையோ கூட செய்யலாம். இப்போ ஒரு கப்பு அரிசிக்கு அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துருக்கிறேன். உங்கள்கிட்ட மெஷரிங் கப் இல்லைன்னா வீட்டில் இருக்கிற டம்ளரில் கூட அரிசி பருப்பு அளந்து ஊற்றுற தண்ணி எல்லாத்தையுமே அளந்துக்கலாம். இப்போ இதை நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு குறைஞ்சது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா ஊறட்டும். இது ஊறிக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே நம்ம தான் sambar sadam செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு குக்கரில் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். நல்ல ஒரு குழியான குக்கராக நல்லா அகலமாக எடுத்துக்கோங்க. சின்னதாக குக்கர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா sambar sadam செய்கிறப்ப வெளியில் வழிய ஆரம்பிச்சிரும். இதில் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இப்போ போட்டிருக்கிற கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சிக்கிட்டு இருக்கப்பே இதில் வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்துக்க போகிறேன். கட்டி பெருங்காயம் ஏற்கனவே வெறுஞ்சட்டியில் போட்டு வறுத்து பொரிய வச்சு வச்சுருக்கிறேன். அந்த பொடிச்ச பொடியோட அளவு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். இல்லாத பட்சத்தில் பொடி பெருங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கப்பே இதில் ஒரு மூணுலேருந்து நாலு கிராமும் சின்ன பீஸ் பட்டையும் சேர்த்து பாருங்கள். நல்ல மணமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு செவந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். sambar sadam அப்படின்னாலே சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ இந்த வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கப்பே நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலையும் கிள்ளி போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா லைட்டாக பொன்னிறமாக வதங்கியிருக்குது. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி கெட்டி பகுதியை எடுத்துட்டு நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த சாம்பாருக்கு சாதத்துக்கு தேவையான அளவு, அதாவது பாதி அளவு தான் உப்பு உப்பு சேர்த்துருக்குறேன். பிறகு நம்ம தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்குவோம். இப்போ தக்காளி ஓரளவு குழஞ்சு வதங்கியிருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வதங்கினோடனே காய்கறிகள் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு கொஞ்சமாக பூசணிக்காய் எடுத்திருக்கிறேன். ஒரு கேரட்டு, ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பீன்ஸையும் நறுக்கி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய் சேர்த்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக பச்சை பட்டாணி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் கொஞ்சம் நிறம் மாறி இருக்கிறது உங்களுக்கு தெரியும், அது பூச்சி கிடையாதுங்க. இங்கே ஃப்ரிட்ஜில் காய்கறிகள் வச்சதுனால இந்த கலர் நிறம் மாறிடும், அதனால தான் அப்படி இருக்குது. காய்கறிகள் உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு வதங்கி வந்திருக்குது. ரொம்ப வந்து முழுக்க வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்க போகிறோம். வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி, கடையில் வாங்கினது எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து டேபிள் ஸ்பூனில் அளந்து சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடியோட recipe உங்களுக்கு வேணும்னா ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சாம்பார் பொடி போட்டதுக்கு அப்புறமா இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடணும். தீயை நல்லா சிம் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி டக்குன்னு கருகி போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த தண்ணியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா எடுத்த கப்லேயே தான் நம்ம தண்ணி ஊற்றணுங்க. நம்ம வந்து ஒரு கப்பு அரிசி எடுத்தோம் இல்லையா, அதே கப்லேயே நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். அரிசி கட்டாயமாக பதினஞ்சு நிமிஷம் ஊறிக்கோங்க. இது வந்து சீரக சம்பா அரிசிக்கும் பச்சை அரிசிக்கும் தண்ணி அளவு சரியாக இருக்கும். இதுவே நீங்கள் புழுங்கல் அரிசி அப்படின்னா ஒரு கப்பு அரிசிக்கு அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அரிசியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க புழுங்கல் அரிசியாக இருந்தால். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பருப்பு மெஷரிங் கப்பில் அரை கப் எடுத்துருக்கோம் இல்லையா, அதே கப்லேயே நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அளவு சரியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்த கப்லேயே தண்ணி ஊற்றி எடுத்து காட்டியிருக்கிறேன். நீங்கள் டம்ளரில் எடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அளந்து சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா நல்லா கலந்து விட்டுறலாம். நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம பாதி அளவு உப்பு தான் தக்காளி போட்டப்ப வதக்கிறப்ப சேர்த்துருந்தோம். மிச்ச உப்பு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இப்போ சேர்த்துக்கோங்க. பிகினர்ஸ்க்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இதில் உப்பு எப்படி சரி பார்க்கணும் அப்படின்னா இதை கலந்துட்டு கொஞ்சமாக தண்ணி எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு ஒரு கல் கரிக்கணும். அந்த மாதிரி லைட்டாக உப்பு கூட இருக்கிறப்ப தான் அரிசி வெந்ததுக்கு அப்புறமா சாதத்துக்கு சரியாக இருக்கும்.
இப்போ தலை தலைன்னு தண்ணி இந்த அளவுக்கு கொதிக்கணுங்க. ஒரு அஞ்சாறு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அப்போ தான் அந்த சாம்பார் பொடியை பச்சை வாசனைலாம் போய் நல்லா உங்களுக்கு sambar sadam மணமாக இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமா ஏற்கனவே நம்ம ஊற வச்ச அரிசி பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா எதுவும் தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ இதை சேர்த்ததுக்கு அப்புறமா திரும்பவும் கொஞ்சம் கலந்து கொடுத்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு தண்ணி லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கிறப்ப குக்கரை மூடிக்கோங்க. குக்கரை மூடிட்டு ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில மூணுலேருந்து நாலு விசில் வச்சா போதும். ஏற்கனவே அரிசியும் பருப்பும் ஊறினது தான் உங்களுக்கு பக்குவமாக வெந்துடும். இன்னும் நல்லா குழைவாக வேணும்னா நீங்கள் அஞ்சு விசில் விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நாலு விசில் வச்சுருந்தேன். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். போயிட்டுருக்க அந்த முருங்கைக்காய் முதற்கொண்டு நமக்கு கரையலை, பக்குவமாக வெந்திருக்கு பாருங்க. ரொம்ப வந்து வர வரணும் இல்லை, நல்லா குழைவாக பக்குவமாக வெந்து வந்திருக்கு. லைட்டாக இந்த மாதிரி பரட்டி விட்டதுக்கு அப்புறமா இதில் நம்ம புளித்தண்ணி சேர்க்கணும். முன்னாடியே புளித்தண்ணி ஊற்றலாமான்னு நிறைய பேர் கேட்பீங்க. புளித்தண்ணியை முன்னாடியே ஊற்றுட்டோம்னா காய்கறியும் ஒழுங்காக வேகாது, அரிசி பருப்பும் அவ்வளோவா வேகாது குழைவா. அதனால தான் இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்து ஒரு கால் கப்பு தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிறேன். ரொம்ப அதிக தண்ணி ஊற்றி கரைச்சிட வேண்டாம். இப்போ சேர்த்து கலந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். அந்த புளியோட பச்சை வாசனாலும் உங்களுக்கு இருக்காது. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கப்பயே இதில் ஃப்ரெஷ்ஷான நெய் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நெய் வாசனை பிடிக்குங்கிறவங்க இப்போ சேர்த்துக்கோங்க. நெய் வாசனை எனக்கு அதிகமாக பிடிக்காதுங்கிறவங்க இந்த ஸ்டேஜில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுவும் ரொம்ப ருசியாக இருக்கும். தாராளமாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அதாவது முந்திரி பருப்பு பிடிக்கும் அப்படிங்கிறவங்க நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இது முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான். இது வேண்டாம் அப்படின்னா இதை நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா தலை தலைன்னு இருக்குது பாருங்களேன் sambar sadam. இந்த மாதிரி இருக்கிறப்ப சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்கும். மேலாக்கில் கொஞ்சமாக மிக்சரோ இல்லை காரா பூந்தியோ போட்டு இந்த சாம்பார் சாதத்தை சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. இதே மாதிரி அளவுகளோட இந்த சாம்பார் சாதத்தை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.